மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாங்கள் தொடர்ச்சியாக வடமாகாண பேப்பர் மாதிரி பரீட்சை 1 9வது கேள்வியிலிருந்து பார்க்க போறோம். முதலாவது கேள்வியிலிருந்து எட்டாவது கேள்வி மட்டும் நேற்று நான் உங்களுக்காக அப்லோட் செய்தேன். நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்க. தொடர்ச்சியா இந்த வகுப்பையும் கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ நாங்கள் இப்ப 9வது கேள்வியிலிருந்து கேள்வியை வாசிப்போம். சதுர வடிவ காணியை சுற்றி 16 தூண்கள் நடப்பட்டிருந்தன எனின் ஒரு பக்கம் எத்தனை தூண்கள் காணப்படும்? அப்ப உங்களுக்கு தெரியும் சதுர வடிவ காணி என்று சொல்லியிருக்கு. சரிந்தானே? சதுர வடிவ காணி என்று சொல்லியிருக்கு. 16 தூண்களா? இதுல இன்னொரு பிரச்சனை இருக்குது. சதுர வடிவ காணி என்றா எத்தனை மூலை? 4 மூலைகள் இருக்குது. ஆகவே இதுல 4 தூண்கள் வந்து 4 மூலையிலையும் வரப்போகுது. சரியா? சரி, 4 தூண்கள் வந்து 4 மூலையிலையும் வரப்போகுது. அப்ப நாங்க என்ன செய்வோம்? 16ல இருந்து 4 கழிப்போம். சரியா? கழிச்சால் 16ல இருந்து 4 கழிச்சா 12. இப்ப மிகுதி 4 பக்கத்துக்கும் 4 மூலையை விட்டு 4 பக்கத்துக்கும் எவ்வளவு தூண் இருப்போம்னு பார்ப்போம். சரியா? 12 4ஆல பிரியுங்க. 4ஆல பிரிச்சா நா 3 12. அப்ப ஒவ்வொரு பக்கத்துக்கு நடுவுல 3 3 தூண் வரப்போகுது. ஒவ்வொரு பக்கத்துக்கு நடுவுல 3 3 தூண் வரப்போகுது. பாருங்க எப்படி என்று. 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3. இப்ப மொத்தமா 16. எங்களை கேட்டது ஒரு பக்கம் எத்தனை தூண்கள் காணப்படும் என்று. இப்ப எண்ணுங்க, ஒரு பக்கத்துக்கு நடுவுல 3. சரியா? 2 மூலையும் சேர்த்தா 2. அப்ப 3 2 5. 5 தூண்கள் காணப்படுது. சரியா? சரி, இப்படி நீங்க படங்கீறியும் காணலாம். இது வந்து மிக குறைந்த தானம் என்றா இப்படி செய்யலாம். படத்தை கீறி பார்த்து 4 மூலைக்கு 4 தூணை போட்டுட்டு மிச்சம் இருக்கிற தூணை பிரிச்சு விடுங்க. 4ஆல பிரிச்சால் 2 மூலைக்கு இடையில இருக்கிற தூண்கள் எண்ணிக்கை வரும். விளங்குதா? சரி, இன்னொரு மாதிரி செய்கிறேன்டா. உங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த கேள்வியை பின்பக்கத்துல இருந்து பார்த்தா ஒரு பக்கத்துல இவ்வளவு தூண் நிக்குது, ஒரு பக்கத்துல 5 தூண் நிக்குது, மொத்த தூண்கள் எத்தனை என்று கேட்டால் நீங்க என்ன செய்யற? நீங்க இதை 4ஆல பெருக்கிட்டு நான் 5 20, இதுல இருந்து 4 மூலையை கழிக்கிற நீங்க 20ல 4 போனா 16 தூண்கள். பாத்தீங்களா? இப்படி செய்யற நீங்க. அப்ப இந்த கேள்வியில என்ன செய்யணும்? 16ஓட 4 கூட்டணும். 16ஓட 4 கூட்டணும். கூட்டிட்டு 4ஆல பிரியுங்கோ, ஒரு பக்கத்துக்கான தூண்கள் வரும். சரியோ? உங்களுக்கு ஒரு பக்கத்தின் தூண் எண்ணிக்கை தந்து மொத்த தூண் கேட்டா நீங்க கழிச்சு போட்டு பிரிக்கிற நீங்கள். இங்க மொத்த தூண் தந்திருக்கு, மாறி தந்திருக்கிறாங்க, மொத்த தூண் தந்திருக்கிறாங்க. அப்ப அதோட 4 கூட்டிட்டு பிரியுங்கோ, உங்களுக்கு ஒரு பக்கத்துக்கான தூண்கள் வரும். சரியா? விளங்குதா? அடுத்த கேள்விக்கு போவோம். 10வது கேள்வி, இந்த தாயக்கட்டையில் தற்போது எமக்கு புலப்படும் புள்ளிகளின் எண்ணிக்கை 9. சரியோ? அப்ப எங்களுக்கு தெரிகிறது இப்போ 9. பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9. ஓ, அப்ப எங்களுக்கு என்ன தெரியுது? 9 புள்ளி தெரியுது. அதன்படி இந்த தாயக்கட்டையில் தற்போது எமக்கு புலப்படாத புள்ளிகளின் எண்ணிக்கை. ஓ, உங்களுக்கு தெரியும் ஒரு தாயக்கட்டையில மொத்தமா எத்தனை புள்ளிகள் இருக்கு? மொத்தமா எத்தனை புள்ளிகள் இருக்கு? ஒரு பக்கத்துல ஒரு புள்ளி இருக்கிற மொத்தமா ஒரு தாயக்கட்டைக்கு 6 பக்கம். சரியா? 6 பக்கத்திலையும் உங்களுக்கு புள்ளிகள் இருக்கும். முதலாவது பக்கத்துல ஒரு புள்ளி, ரெண்டாவது பக்கத்துல 2 புள்ளி, மூன்றாவது பக்கத்துல 3 புள்ளி, நாலாவது பக்கத்துல 4 புள்ளி, அஞ்சாவது பக்கத்துல 5 புள்ளி, ஆறாவது பக்கத்துல 6 புள்ளி. 1ல இருந்து 6 வரையான புள்ளிகள் 6 பக்கத்திலையும் இருக்கு. விளங்குதா? ஓ, அப்ப நாங்க என்ன செய்வோம்? எங்களை கேட்டது இப்ப 3 பக்கத்துல இருக்கிற புள்ளிகளை கேட்டிருக்கு. மிகுதி 3 பக்கம். அங்கால எங்களுக்கு எத்தனை பக்கம் தெரியல? இஞ்சாலே ஒன்று தெரியல, இஞ்சாலே ஒன்று தெரியல, அடியில கீழே ஒன்றும் தெரியல. இதைத்தான் எங்களுக்கு கேட்டிருக்குது. அப்ப என்ன செய்யலாம்?
மொத்த புள்ளிகளை கூட்டிட்டு எவ்வளவு மொத்த புள்ளி இருக்குன்னு பார்த்துட்டு 9 கழிச்சு விடுவோம். சரியோ? சரி, நான் இப்ப கூட்ட போறேன்னு பாருங்க. 1 2 3, 3 3 6, 6 4 10, 10 5 15, 15 6 21. சரியோ? 21. ஆனா எங்களுக்கு தெரியும் 9 புள்ளி எங்களுக்கு தெரியுது. எங்களுக்கு பார்க்க 9 புள்ளி தெரியுது. அப்ப 21ல இருந்து 9 கழிச்சால் எங்களுக்கு புலப்படாத, எமக்கு புலப்படாத புள்ளிகளின் எண்ணிக்கை வரும். விளங்குதா? சரி, கழிப்போம். 11ல இருந்து 9 கழிப்போம். ஒன்றை கடன் எடுத்து கழிக்க போறோம். 11ல 9 போனா 2, இஞ்சால 1 கடன் எடுத்துட்டோம். அப்ப அந்த ஒன்றை கீழே ரக்குங்க. 12 தான் சரியான விடை. நமக்கு புலப்படாத புள்ளிகளின் எண்ணிக்கை 12. ஆகவே மாணவர்களே, இந்த கேள்விக்கான விடையை எப்படி செய்து கொள்ளலாம், அல்லது இன்னொரு மாதிரியும் செய்யலாம். அதை நான் சொல்றேனே. இதுல வேறுங்கோ, உங்களுக்கு முதலாவது பக்கம் தெரியுது, ஒரு புள்ளி தெரியுது. சரியா? சரி போடுறேன். மற்றது 3 புள்ளி தெரியுது, அதையும் சரி போடுறேன். சரி, 5 புள்ளி தெரியுது, அதையும் சரி போடுறேன். மிச்சம் இருக்கிற 3 பக்கத்தையும் கூட்டுவோம். 2 புள்ளி தெரியல, 4 புள்ளி தெரியல, 6 புள்ளியும் தெரியல. இதை கூட்டுங்க, எத்தனை விட வருதுன்னு பார்ப்போம். 4 2 6, 6 6 12. இப்படியும் செய்து கொள்ளலாம். அப்ப உங்களுக்கு அந்த நேரம் என்ன ஐடியா வருகுதோ அதுல நீங்க செய்து கொள்ளுங்க. சரியான விடை எடுத்தா எங்களுக்கு காணும். குறைந்த நேரத்துக்குள்ள சரியான விடை வரும். சரியா? அடுத்த கேள்விக்கு போக போறோம் பாருங்க. 11வது கேள்வி, உருவில் காண கிடைக்கும் செங்கோணங்களின் மொத்த எண்ணிக்கை. ஓ, உங்களுக்கு தெரியும் செங்கோணங்கள்ன்றது செங்குத்து, அதுண்ட உண்மையான அளவிட 90 பாகை. செங்குத்து தெரியும் தானே? இதுதான் செங்குத்து, செங்கோணம் 90 பாகை. சரியா? இப்ப கேட்டது இந்த உருவத்தில எத்தனை செங்கோணம் இருக்குதுன்னு. அப்ப நாங்க எண்ணுவோம். 1 2 3 4 5 6 7 8. 8 செங்கோணங்கள் இருக்கு. அவ்வளவுதான் கேள்வி. இலகுவா விடைய எடுத்தாச்சு. சரியா? சரி, 12வது கேள்விக்கு போவோம்.
உட்பக்கம் தெரியாத பெட்டி ஒன்றினுள் 5 சிவப்பாம். அப்ப நாங்க பக்கத்துல குறிப்போம் 5 சிவப்பு, 5 சிவப்பு நிற பந்துகளும் 4 வெள்ளை நிற பந்துகளும், 4 வெள்ளை நிற பந்துகளும் உள்ளன. பெட்டியின் உள்ளே பார்க்காது, பெட்டியின் உள்ளே பார்க்காது ஒரு வெள்ளை நிற பந்தை எடுக்க வேண்டுமாயின் பெட்டியிலிருந்து எத்தனை பந்துகள் எடுக்க வேண்டும்? இப்ப பெட்டிக்குள்ள பார்க்காமல் ஒரு வெள்ளை நிற பந்து எடுக்கணுமா? சரியோ? அப்படி ஒரு வெள்ளை நிற பந்து எடுக்கணும் என்றால் பெட்டியிலிருந்து எத்தனை பந்துகள் எடுக்க வேண்டும்? ஓ, உங்களுக்கு தெரியும் 5 சிவப்பு இருக்குது. சரியோ? நீங்க பெட்டியை உள்ள பார்க்க கூடாது, கண்ணை மூடிக்கொண்டு எடுக்க போறீர்கள். அதை விட உட்பக்கமும் தெரியாத பெட்டியா. அப்ப நீங்க என்ன எடுத்தாலும் உங்களுக்கு என்ன பந்துன்னு தெரியாது. சரியோ? சரி, அப்ப ஒரு வெள்ளை நிற பந்து எங்களுக்கு கிடைக்கும். அப்ப நீங்க என்ன செய்யும்? ஒரு வெள்ளை நிற பந்து எடுக்கணும்னா என்ன செய்யும்? 5 சிவப்பு இருக்குது, 4 வெள்ளை இருக்குது. அப்ப நாங்க என்ன செய்வோம்? கட்டாயம் நீங்க 5 சிவப்பை வெளியில எடுத்தாதான், 5 சிவப்பை வெளியில எடுத்தாதான் உங்களுக்கு ஆறாவதா வாரது வெள்ளையா இருக்கும். ஏன்? ஏற்கனவே அங்க 5 சிவப்பு இருக்குது. நீங்க 5 தரம் கையை விட்டு எடுக்கிறீங்க. 5 தரமும் உங்களுக்கு சிவப்பு தான் வந்தா ஆறாம் தரம் வெள்ளை தானே கட்டாயம் பெறப்போகுது. ஏன்? சிவப்பு முடிஞ்சுது. யோசிச்சு பாருங்க, விளங்குதா? நீங்க 5 தரம் கையை விட்டு உள்ள எடுக்கிறீங்க, 5 தரமும் சிவப்பு வந்துட்டு. சரியா? இப்ப ஆறாம் தரம் கட்டாயம் என்ன வரப்போகுது? வெள்ளை தான் வரப்போகுது. ஏன்? சிவப்பு முடிஞ்சது. இருந்த 5 சிவப்பையும் எடுத்துட்டீங்க. அப்ப ஒரு வெள்ளை நிற பந்து எடுக்க வேண்டுமாயின் பெட்டியில் இருந்து எத்தனை பந்துகள் எடுக்க வேண்டும்? 6. ஏன்? உங்களுக்கு வெள்ளை வந்து கையில வரணுமெண்டா 5 எடுத்து ஆறாவது எடுக்க கட்டாயம் ஒரு வெள்ளை நிற பந்து வரும். கேட்ட கேள்வி அதுதான், ஒரு வெள்ளை நிற பந்தை எடுக்க வேண்டுமாயின். நீங்க உங்களோட கையில ஒரு வெள்ளையை எடுத்து வச்சிருக்கணும் என்றால் கட்டாயம் ஆறாவது தடவை ஒரு வெள்ளை பந்து உங்களுக்கு வந்துடும். அப்ப பெட்டியிலிருந்து எத்தனை பந்துகள் எடுக்க வேண்டும்? 6. விளங்கிக் கொள்ளுங்க, சரிதானே? சரி, விளங்காட்டி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 5 பந்து சிவப்பு பந்து இருக்குது, 4 வெள்ளை பந்து இருக்குது. 5 சிவப்பையும் எடுத்தா தானே ஆறாவதா வெள்ளை வரும். இல்லாட்டி சிவப்பெல்லாம் வந்து ஒன்று இருக்கும் மாறி மாறி. 5 தடவும் கட்டாயம் சிவப்பு தான் பெறப்போகுதுன்னு வையுங்க. கட்டாயம் ஆறாம் தடவை வெள்ளை தான் பெறும். ஏன்? சிவப்பெல்லாம் வெளியில எடுத்தாச்சு. அப்ப அப்படி யோசிங்க. அடுத்த கேள்விக்கு போக போறோம். 13வது கேள்வியை பார்ப்போம்.
உங்களுக்கு இப்படியான கேள்விகள் வழக்கம் போல வாரது. 13வது கேள்வி, பழங்களை தந்துட்டு அதோட விலைகளை தந்துட்டு ஒரு பழத்தின விலையை கேட்பாங்க. அப்ப நான் கேள்வியை பார்த்தா இதன்படி ஆப்பிள் பழம் ஒன்றின் விலை யாது? நான் முதல்ல சொன்னான் தானே, ஏதாவது ஒரு பழத்தின் விலையை கேட்பாங்க. சரி, இப்ப நாங்க பார்ப்போம். 3 மாம்பழம் 60 ரூபாவா? 3 மாம்பழம் 60 ரூபா. அப்ப உங்களுக்கு ஒரு மாம்பழத்தின் விலையை காணலாமோ இல்லையோ? காணலாம். உங்களுக்கு நான் நிறைய இடத்துல சொல்லி இருக்கிறேன். ஒண்டத்தந்து பலதை கேட்டா பெருக்கல், ஒண்டத்தந்து பலதை கேட்டா பெருக்கல், பலதை தந்து ஒண்டை கேட்டா பிரித்தல். சரியா? பிரித்தல். இப்ப 3 மாம்பழம் 60 ரூபாவாம். உங்களுக்கு ஒண்டை கேட்டிருக்கு. அப்ப என்ன செய்யணும்? ஒண்டை கேட்டா பிரிக்கணும். 60 மூண்டால பிரியுங்கோ. பிரிச்சா மூவி 2 6. அப்ப 20 ரூபா ஒரு மாம்பழம். சரியா? ஒரு மாம்பழம் 20 ரூபா கண்டாச்சு. இதுலயே குறியுங்கோ, படத்திலேயே குறியுங்கோ. ஏன் உங்களோட பேப்பர் தான், பிரச்சனை இல்லை, குறிக்கலாம். குறிச்சிட்டு இப்ப அடுத்த படத்துக்கு போங்க. சரியோ? அடுத்த படத்துக்கு போனா எங்களுக்கு இந்த மாம்பழத்தின் விலையை காணவே தேவையில்லை. ஏன்னு சொல்லுங்க பாப்போம். 3 மாம்பழம் இதுல இருக்குது ஏற்கனவே. அப்ப இந்த 3 மாம்பழம் எவ்வளவு? 60 ரூபா. நாங்க தனியா ஒரு மாம்பழத்தின் விலையெல்லாம் காண தேவையில்லை, கண்டு நேரத்தை வீணடிக்கவும் தேவையில்லை. நீங்க ஒருக்கா அடுத்த படத்தை உடனே பார்த்தீங்கன்னா தெரியும். 3 மாம்பழம் ஏற்கனவே இருக்குது. எங்களுக்கு தெரியும் 3 மாம்பழம் 60 ரூபாண்டு. ஆனா இங்க சொல்லி இருக்கு 3 மாம்பழமும் 2 ஆப்பிளும் சேர்ந்து 120. இப்ப நாங்கள் சமன்பாட்டை போடுவோம். 3 மாம்பழம் 60 ரூபா சக 2 ஆப்பிள், நான் 2 ஆப்பிள் போடுறேன், 120 ரூபா. இப்ப உங்களுக்கு 2 ஆப்பிளும் 60 ரூபாவும் சேர்ந்துதான் 120 ரூபாண்டா. 2 ஆப்பிள் இந்த விலை என்ன? 120, 120ல இருந்து 60 கழியுங்க. கழிச்சால் சைபர்ல சைபர் போனா சைபர், 12ல 6 போனா 6, 60 ரூபா. அப்ப 2 ஆப்பிளின் விலை 60 ரூபாவா? அப்ப ஒரு ஆப்பிள் எவ்வளவு? 2 ஆப்பிள் 60 ரூபாண்டா ஒரு ஆப்பிள் ரூபாய் 30. ஆகவே இப்படிதான் மாணவர்களை கேள்வியை செய்கிறது. இங்க நாங்க அந்த மாம்பழத்தின் விலை காணவே தேவையில்லை. பாத்தீங்களா? வீணாத்தான் அதுல கண்டது. இருந்தாலும் இன்னொரு கேள்வி கேட்டா காணத்தான் வேணும். 2 கேள்வி கேட்டா மாம்பழத்தின் விலை என்ன, ஆப்பிள் விலை என்னன்னு கேட்டா நீங்க தனித்தனியே காணத்தான் வேணும். சரியா? சரி.
அடுத்த கேள்வி 14வது. நாளை மறுநாள் தனது பிறந்த நாளாகும் என்று பைசர் நேற்று காலையில் நண்பர்களுக்கு கூறினான். இன்று புதன்கிழமையெனின் அவனது பிறந்த நாள் கொண்டாடப்படுவது. அப்ப நீங்கள் என்ன செய்வோம் என்றா இந்த கேள்விக்கு மனசுல யோசிச்சா குழப்பிடும். அப்ப குறிப்போம், எழுதுவோம் நாங்கள். இன்று, நாளை, நேற்று. சரியோ? சரி. இன்றைக்கு என்ன கிழமையா? புதன்கிழமை. சரி, புதன்கிழமை. நாளை மறுநாள் தனது பிறந்த நாளாகும் என்று பைசர் நேற்று காலையில் கூறினான். அப்ப அவன் நேற்று சொல்றான், நாளை மறுநாள், நாளை மறுநாள் நேற்று சொல்றான், நேற்று காலையில கூறுறான் நாளை மறுநாள் தனக்கு பிறந்த நாள் என்று. அப்ப நாளை மறுநாள்ன்றது இங்க எங்கட நாளைக்கு தான் அவனுக்கு பிறந்த நாள். சரியோ? யோசிச்சு பாருங்க. அவன் நேற்று காலையில கூறுறான் நாளை மறுநாள். இப்படி அம்புக்குறி போட்டு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். சரியா? அப்ப இன்றைக்கு புதன்கிழமை, அப்ப நாளைக்கு என்ன கிழமை? வியாழன். ஆகவே அவனது பிறந்த நாள் கொண்டாடப்படுவது வியாழக்கிழமை. இதுல ஒன்றும் குழப்பறதுக்கு இல்லை. போடுங்கோ, நேற்று இன்று நாளை என்று போடுங்கோ. சரிதானே? இன்று புதன்கிழமை என்று போட்டுக்கிறாக்கு. அவன் நேற்றைக்கு காலையில சொல்றான் நாளை மறுநாள் தனக்கு பிறந்த நாள் என்று. அவன் நாளை மறுநாள் என்று நேற்றைக்கு சொன்னா இன்றைக்கு பார்த்தா அது நாளைக்கு தானே. குழப்பக்கூடாத. நீங்க குறிச்சு போட்டு ஒரு அம்புக்குறியில போட்டு பாருங்க. நேற்றில இருந்து நாளை மறுநாள் அப்படி பார்த்தா நாளைக்கு வியாழக்கிழமைக்கு தான் அவனுக்கு பிறந்த நாள் கொண்டாடப்படும். சரியா? சரி. இவ்வினாவில் உள்ள இரு குறியீடுகளும் 10ற்கு குறைந்த இலக்கங்களை காட்டுகின்றன. அதன்படி இந்த குறியீட்டின் பெறுமதி. இதுக்கு நாங்க விடையே எடுக்காம ஐக்கியூல செய்வோமா? 15வது கேள்விக்கு விடை எடுக்காம நான் எப்படி தட்ட போறேன்னு பாருங்க. இவ்வினாவில் உள்ள இரு குறியீடுகளும் 10ற்கு குறைந்த இலக்கங்களை காட்டுதாம். அதன்படி இக்குறியீட்டின் பெறுமதி. சரியோ? சரி, பார்ப்போம். மூன்றும் 10க்கு குறைவாம். மூன்றும் 10க்கு குறைவாம். நான் 10 எடுக்கிறேனே, 10 எடுக்கிறேன். எடுத்தா என்ன விட வரும்? 30. சரியோ? 30.
30 விட குறைவா இதுல என்ன இலக்கத்தை போடலாம்? மூன்றுன்ற மடங்குல 30 விட குறைவா இதுல என்ன இலக்கத்தை போடலாம்? யோசிச்சு பாருங்க. அப்படி யோசிக்க கஷ்டமா உங்களுக்கு? எந்த இலக்கத்தை மூன்றால பெருக்கினா கடைசியில 8ல முடியும்? எந்த இலக்கத்தை கடைசியில 8ஆல பெருக்கினா மூன்றால பெருக்கினா 8ல முடியும்னு யோசிங்க. 3 7 21, 3 6 18, 3 4 12. அப்ப எது விட? 18 தான் விட, 6 தான் விட. சரியா? ஏன் உங்களுக்கு சொல்லி இருக்கு 10 விட குறைவுண்டு, அதை விட 8ல முடியுது. மூண்டை கூட்டுறதும் இதை மூன்றால பெருக்கிறதும் ஒன்று தானே. இல்லாட்டி நீங்க விடைய வச்சே போட்டு பார்க்கலாம். 6 6 6 3 6 18. இலகுவான கேள்வி, இதுக்கு நேரம் எல்லாம் எடுக்கவே தேவையில்லை. எப்படி எந்த விதமா யோசிச்சாலும் உங்களுக்கு மிக குறுகிய நேரத்துக்குள்ள விட வந்துருமா? நிறைய வழிகள் இருக்குது, எப்படியும் யோசிக்கலாம். உங்களுக்கு அந்த நேரம் என்னன்னு தோணுதோ அப்படி யோசிக்கும். சரியோ? சரி, 16வது கேள்விக்கு போவோம். உருவில் ஒரே தராசினால் ஒரு பந்து ஒரு பெட்டி என்பவற்றின் நிறையை அளக்கின்ற இரண்டு சந்தர்ப்பங்கள் தரப்பட்டுள்ளன. பெட்டியின் நிறை 14 கிலோகிராமின் பந்தின் நிறை யாது? சரியோ? சரி, பெட்டி வந்து 14 கிலோகிராம் தந்திருக்கு. அப்ப தராசுல நிறுக்கேக்குள்ள எங்களுக்கு அளவிட தான் முக்கியம். தராசு என்னென்று அளவிடையில் இருக்குன்னு பார்ப்போம். அப்ப நான் இதை சைவர் என்று போடுறேன். சரியா? சைவர். இதுல 1 2 3 4 5 6 7. அப்ப உங்களுக்கு தெரியும் இந்த தராசின் முள் வந்து ஏழை காட்டைக்குள்ள 14 கிலோகிராமா. தராசின் முள் வந்து ஏழை காட்டைக்குள்ள 14 கிலோகிராமா. அப்ப என்ன செய்திருக்கிறாங்க? ரெண்டால பெருக்கி கிலோகிராம் போட்டிருக்கிறாங்க. சரியோ? அந்த முள் வந்து ஏழை காட்டைக்குள்ள ஏழை ரெண்டால பெருக்கி அதோட கிலோகிராமும் போட்டா நிற வருகுதான். சரி, இப்ப நாங்கள் பந்தின நிறைய பார்ப்போம். 0 1 2 3 4 5. அப்ப தராசின முள் வந்து 5 காட்டுது. அப்ப நாங்க என்ன செய்வோம்? 5 ரெண்டால பெருக்கி கிலோகிராம் போடுவோம்.
ஐ 2 10, 10 கிலோகிராம். ஆகவே மாணவர்களே, இப்படித்தான் இலகுவான கேள்விகளுக்கான விடைகளை எடுக்கிறது. மிகவும் இலகுவான பேப்பர். தொடர்ச்சியாக மிகுதி கேள்விகளுக்கான விடைகள் அடுத்த காணொலியில வந்து கொண்டிருக்குது. ஆகவே மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் உங்களுக்கு நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணால் தெரிய வரும். சரிதானே? அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே.